வணக்கம், வாழ்க வளமுடன். ஆன்மீகம் மருத்துவம்ங்கிற தலைப்பில் விரதங்களை பற்றி நம்ம தொடர்ந்து பார்த்துட்ருக்குறோம். அதில் இப்போ நம்ம பார்க்குறது சதுர்த்தி விரதம். இந்த சதுர்த்தி விரதம்ங்கிறத பற்றி கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாம். மாதந்தோறும் வரக்கூடியது ஆவணி மாதம் வரக்கூடிய இந்த சதுர்த்தி விரதம் விநாயகர் சதுர்த்தி என்று குறிப்பிடப்படுகிறது. ஆவணி மாதம் வரும் விநாயகர் சதுர்த்தியை ரொம்ப விசேஷமாக கொண்டாடுவார்கள். இது நம்மளோட மரபு. அன்றைய தினம் குளித்து சுத்தமாகி களிமண்ணில் செய்த பிள்ளையாரை காகித கொடியோடு வாங்கி வந்து எருக்க மலர், அருகம்புல், செம்பருத்தி பூ ஆகியவற்றால் அலங்கரித்து கொழுக்கட்டை, மோதகம், விளாம்பழம், நாவல் பழம் இப்படி கனி வகைகளை படைத்து விளக்கு ஏற்றி விநாயகர் அகவல் என்ற பக்தி நூலை படித்து கற்பூரம் ஏற்றி ஆராதனை செய்ய வேண்டும். இந்த ஆராதனை முடியும் வரை எவரும் எவ்வகை உணவும் அருந்தக்கூடாது. ஆராதனை முடிந்த பிறகே பிள்ளையாருக்கு நிவேதம் வைத்து பிரசாதங்களை சாப்பிடலாம். இப்படி விநாயகரை வழிபடுவதால் என்ன நன்மை வாழ்வில் ஏற்படும்னு பார்த்தோம்னா, விக்னங்களை தடுத்து காத்து நிற்பார் என்பதே கருத்து. மாதந்தோறும் வரும் சதுர்த்தி காலையில் குளித்து பிள்ளையார் கோயிலுக்கு சென்று தோப்புக்கரணம் போட்டு வணங்கி தலையில் கைகளை மாற்றி மாற்றி குட்டி கொண்டு பிள்ளையாரை இடமிருந்து வலமாக சுற்றி வந்து வணங்க வேண்டும். சதுர்த்தி அன்று காலையில் இளநீர் மட்டுமே அருந்தலாம். பகலில் உணவு சாப்பிடலாம். இரவு குறைவான அளவு பலகாரங்கள். இப்படி சதுர்த்தி விரதம் இருப்பதால் விநாயகரின் அருள் பரிபூரணமாக கிடைக்கிறது. வடநாட்டில் மிகப்பெரிய விசேஷமாக விநாயகர் சதுர்த்தியை கொண்டாடுகிறார்கள். மிகப்பெரிய விநாயகர் சிலைகள் உருவாக்கி அலங்கரித்து மேலதாள வாத்தியங்களுடன் கடலில் கொண்டு போய் போடுவார்கள். இந்த மகா கணேஷ் சதுர்த்திக்காக ஆயிரக்கணக்காக செலவு செய்யும் விநாயக பக்தர்கள் ஏராளமாக வடநாட்டில் உண்டு. தமிழ்நாட்டிலும் சதுர்த்திக்கு மறுநாள் குளத்திலோ கிணற்றிலோ கடலிலோ களிமண்ணில் செய்த பிள்ளையாரை கொண்டு போய் போடுவது வழக்கமாக இருக்கிறது. அதனால் மாதந்தோறும் வரும் சதுர்த்தி அன்று காலையில் இளநீர், பகலில் உணவு. அப்போ காலை இளநீரோடு நம்ம பிரேக்ஃபாஸ்ட்டுங்கிறத முடிச்சுக்கணும். இந்த மாதிரி விரதம் இருக்கிறதுங்கிறது சதுர்த்தி விரதமாக சொல்கிறாங்க. வாழ்க வளமுடன்.